Hello friends, welcome back. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் வந்துட்டு சிஜு டாகுக்கெல்லாம் என்ன ஃப்ரூட்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதை தான் இன்றைக்கி வந்துட்டு சொல்லலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோ நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இங்கே பாரு லாலா, லாலா குட்டி, அப்பா சாமி செம ஸ்பீடு. லாலா, ஏய் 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 லாலா லாலா, அம்முலு இங்கே பாருங்க எங்கள் லாலா குட்டியா. எப்பா லாலா குட்டி வந்துட்டு பயங்கரமான கோவக்காரி பிள்ளை. இவன் வந்துட்டு நம்மக்கிட்டே லிட்டரான சிச்சு பப்பிங்க. இவளோட அம்மா வந்துட்டு மினி. அம்முலுவும் நம்மக்கிட்ட லிட்டர் ஆனவ தான். அம்முலு பாருங்க இங்கே உட்காந்துட்டு இருக்கா. அம்முலுங்க பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. சிச்சு பப்பியை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, ஓவர் ஒரு பொசசிவ்ங்க. நீயா நானா அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அம்முலு வந்துட்டு எங்கள்கிட்ட ரொம்பவே க்ளோஸாக இருப்பா. யாரையுமே வந்துட்டு எங்கள்கிட்ட வந்துட்டு நெருங்க விட மாட்டா. வேறு எந்த டாகும் நம்ம வீட்டில் வந்து எங்கள்கிட்ட பக்கத்தில் வந்தாலுமே அம்முலுக்கு வந்துட்டு ஒரு பொசசிவ் வந்துடும். அவங்கள போய் கடிப்பா, உழைப்பா, அந்த மாதிரி அவளையும் மீறுற மாதிரி இருக்கா அப்போ இந்த லாலா குட்டி. லாலா இங்கே பாரு, இங்கே பாருங்க, ஒரு நிமிஷம் கையில் இருக்குதான்னு பாருங்களேன் இந்த பிள்ளை. இங்கே பாரு.
தெரியல.
ம்
தெரியல தெரிய வேணாம் தான் தெரியல.
ம் ஏ இங்கே பாரு, இங்கே பாரு. ஏ காட்டு, ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம். இங்கே பாரு, இங்கே பாரு.
அம்மலு.
ஐயா காட்டு, இங்கே பாரு, இங்கே பாரு. அமுலு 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 அமுலு. ஏ லாலா லாலா அங்கே பாரு. ஏ இங்கே பாரு எப்படி பார்த்துட்டு இருக்கிறான்னு. லாலா குட்டி அவ்வளோ ஒரு குறும்புக்கார பிள்ளை. அப்படியே எங்காவது விளாண்டுக்கிட்டு இருப்பா. அப்படியே லாலா அப்படின்னு கூப்பிட்டோம்னா அப்படியே மதிக்காம திரும்பி பார்த்து என்ன அப்படிங்கிற மாதிரி பாப்பா. அந்த மாதிரி ஆளுவ. இவளை வந்துட்டு அம்முளுக்கே இவ டஃப்பு கொடுக்குறா, அம்முளவே மிரட்டிடுறா. சிஜு வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு வெளியே இருந்து தான் ஒரு டாகு வாங்கினோம். எப்படி அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்கள்லாம் வந்துட்டு அதுக்கு ஜடை போட்டு பார்க்கணும், அழகாக ஒன்று வளர்த்தணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டு ஒன்று வாங்கினாங்க. அப்புறம் அது சரி ஃபீமேலாக தான் வாங்கினோம். அப்புறம் சரி அது ப்ரீட் ஆனதும் ஃபஸ்ட்டு லிட்டர்மெண்ட்டில் ஒரு டாகை நாங்கள் நிறுத்தினோம். பஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு வளர்த்திட்டு வந்தோம். அப்புறம் அது வந்துட்டு ஒரு உடம்பு சரியாமாயி இறந்துருச்சு. அப்புறம் அதுக்கு அடுத்த லிட்டர்மெண்ட்டில் அம்முல ஸ்டாப் பண்ணோம். இப்போ வந்துட்டு லாலா குட்டி. இப்போ வீட்டுக்கே இந்த லாலா தான் செல்ல பிள்ளையா இருக்கா. ஏய் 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 வாங்க இந்த பக்கம். நைட்டு தூங்குறதுக்கு உள்ள வந்தாவே ஏசி ஆன் பண்ணுனாவே போதும், இதுக்கு எல்லாம் வந்து ஆளுக்கு முன்னாடி வந்து ஏய் சத்தம் போடாதீங்க, ஆளுக்கு முன்னாடி வந்து உட்காந்துக்குவாங்க. இங்க பாருங்க. ஏய் ஏ பிகிலி இங்க பாரு. அவ வந்துட்டு பீகிள் டாக் தான். ஆனா அவளை வந்துட்டு நாங்க கூப்பிடுறது பிகிலி அப்படின்ட்டு தான் கூப்பிடுறது. பிகிலி ஏ அமலு, அமலு, ஏய் சரி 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 ஏய். அப்புறம் வந்துட்டு இன்றைக்கி எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தா, ஒருத்தவங்க வந்துட்டு கேட்டிருந்தாங்க, சிஜுடாக்கு என்னென்ன ஃப்ரூட்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. சிஜுடாக்கை பற்றி எனக்கு அதிகம் தெரியாது. ஏன்னா நம்மகிட்ட வந்துட்டு கம்மியான ஆட்கள் தான் இருக்கிறாங்க. அதிகமாக பீகிள் மின்பின் தான். இருந்தாலுமே டாக் அப்படிங்கும்போது பொதுவாகவே எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான ஒரு இதுதான் வரும். இந்த டாகுக்கு இது கொடுக்கலாம், இந்த டாகுக்கு இது கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இல்லை. என்ன நம்ம ஸ்மால் ப்ரீட், லாங், லார்ஜு அப்படிங்கிற மாதிரி அந்த டிஃப்ரெண்ட் நம்ம பண்ணிக்கலாம். சிஜு டாகுக்கு என்னென்ன ஃப்ரூட் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா, ஃப்ரூட்டுன்னு எடுத்துக்கிட்டாவே கிரேப்ஸ் மட்டும்தான் கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். டாகுங்களுக்கு அது சேராது அப்படிங்கிற மாதிரி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு எல்லா ஃப்ரூட்டுமே கொடுக்கலாம். நம்ம எது எது அந்த சீசனிங் ஃப்ரூட்டு மாதிரி நம்ம எது எது எந்தெந்த சீசனில் சாப்பிட்றோமோ அதை வந்துட்டு கொஞ்சம் கொடுத்துக்கலாம். அவங்க எது சாப்பிட்றாங்களோ அந்த மாதிரி உள்ளதை கொடுத்துக்கலாம். நான் வந்துட்டு இப்போ வெயில் கால கண்ணு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற மகிழன், நான் வந்துட்டு இப்போ வெய்ய காலம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே நம்ம வீட்டில் வந்துட்டு அந்த தர்பூசணி பழம் வாங்குவோம் இல்லைங்களா, ரெகுலராகவே இது வந்துட்டு இந்த சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். அதனால அந்த பழங்கள் வந்துட்டு நாங்கள் சாப்பிடும்போது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நான் கொடுக்குறேன். இன்னும் நான் ஃபார்முக்கு போய் எடுத்துகிட்டு போய் யாருக்கும் இன்னும் நான் பழங்கள் கொடுக்கல. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நான் வந்துட்டு கொடுக்குறேன், தர்பூசணி கொடுக்குறேன். அப்புறம் ஆப்பிள் பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா ஆப்பிளும் அவங்க வந்துட்டு கேட்பாங்க, கொடுப்பேன், கொஞ்சமாக கொடுப்பேன். சாப்பிட்டாங்க அப்படின்னா கொடுப்பேன். அப்புறம் மற்றபடி பப்பாளி பழம் கொடுப்பேன், நாங்கள் சாப்பிடும்போது கொடுப்பேன், சாப்பிடுவாங்க. அப்புறம் நார்மலாக வெஜிடபிள்ஸ் நம்ம கட் பண்ணும்போது கேட்டாங்க அப்படின்னா கொடுப்பேன். கேரட்டு, அப்புறம் என்ன பாப்பா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க முந்தா நாள் ஒன்று கொடுத்தோமே,
பீன்ஸு.
வெள்ளரிக்காய் சாப்பிட்றாங்க, குக்கும்பர். நாங்கள் சாப்பிடும்போது வந்து கேட்குறாங்க, நான் கொடுக்குறேன். இதெல்லாமே நான் கொடுக்குறேங்க வீட்டில். பர்டிகுலராக ஃப்ரூட்ஸுன்னு எடுத்துக்கிட்டால் கிரேப்ஸு மட்டும் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்புறம் ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்துட்டு ஒரு பிரதர் சொல்லியிருந்தாரு, அன்னாசி பழம் கொடுக்க வேணாம், அதில் வந்துட்டு சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால டாகுங்களுக்கு அது இப்போ வேணாம், கொடுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இருந்தாலும் நம்ம வீட்டில் அன்னாசி பழம்லாம் டாகுங்களுக்கு நாங்கள் கொடுக்கறதில்ல. அவ்வளோதாங்க. மற்றபடி பழங்கள் நம்ம என்ன சாப்பிட்றோமோ அவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னா கொடுக்கலாம். ஏன்னா அவங்க வந்துட்டு ஃபுல்லாக ஒரு பழம் ரெண்டு பழம் ஒரு பிளேட்டு அப்படின்னு ஃபுல்லாக சாப்பிட போகிறதில்ல. அந்த டேஸ்ட்டுக்காக ஒரு பீஸு ரெண்டு பீஸு அப்படியே கொஞ்சம் லிட்டில் பிட் எடுத்துக்குவாங்க. அதனால் கொஞ்சமாக கொடுக்கறதுனாலலாம் தப்பு இல்லை. இவ்வளோதாங்க. ஒருத்தங்க கேட்டிருந்தீங்க, அதனால் வந்துட்டு இன்றைக்கி இந்த ரிப்ளை வீடியோ.
ஏய் ஏய் என்ன அநியாயம், இந்த பீகிள் வந்துட்டு அவளோட குட்டிங்கள்ட்ட போகிறதே இல்லைங்க. நம்மளா பார்த்து வாடி வந்து குட்டிங்களுக்கு பால் கொடு, அதுக்கு கத்துதுங்க அப்படின்னு சொன்னா தான் அவள் போகிறா. அவள் சாப்பிட்றது, தூங்குறது, இப்போ தூங்குறதுமே அவள் எங்கள் கூட தான் படுத்துக்குவா. அவள் ஏசிக்காக வந்து படுத்துக்கிறாளா இல்லை எங்கள் மேலே இருக்கிற பாசத்தினால வந்து படுத்துக்கிறாளா அப்படின்லாம் தெரியாது. ஆனால் எங்களோட தான் இருப்பாள். எங்கள்கிட்டனா கூட இவர் மேலே இருந்துக்கிட்டு ஏய் பாவம் மிரட்டாத அப்படின்னுவாரு. நீ வந்து பக்கத்தில் படுத்துப்பாரு, நீ மேலே ஏறி படுத்துக்கிற, கீழே படுத்துட்டு இருக்கிறது நாங்கள் தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அம்மளுமே அவள் குழந்தையிலேருந்து எங்களோட தான் படுத்துக்கிட்டு இருப்பா. அதே மாதிரி தான் லாலாவும் இப்போ பழகிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த பீகிளும் இந்த மாதிரி தான் பழகிக்கிட்டு இருக்கு. அவள் வந்துட்டு இவ்வளோ நாளாக ஃபார்மில் இருந்தா, இப்போ குட்டி போடும்போது தான் இப்போ நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். இருந்தாலுமே குட்டிங்கள்ட்ட இந்த பிள்ளை போகிறதே கிடையாதுங்க. பார்த்தீங்களா? ஏய் பிகிலி, குட்டிங்கள்ட்ட போகிறதே இல்லை. நானே வாடியே வந்து பால் குடியே பாவம் குழந்தைங்க கத்திக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னா தான் அவள் போகிறா.
அமல பாப்பா.
பூச்சிங்கெல்லாம் எதுவும் இல்லை, அதனால பயம் இல்லாம.
இவ்வளோ போய் எங்க போயிட்டானே?
யார் அவ?
லாலா.
ஏ லாலா போர்வைக்குள்ள போயிட்டா, எடுத்து விட்றா பாவம்.
என் போர்வைக்குள்ள போயிட்டான். ஐயோ ஐயோ. ஏய் பாப்பா வெளில வா, தூங்கிட்டு இருக்கிறேன்.
இங்க பாருங்க. ஏய் பூனைக்குட்டி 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 பண்ணு, இது பூனைக்குட்டி பண்ணு. அப்போ பயங்கரமான குறும்புங்க.
ஏன் சாமான் கொடுக்காத.
ஒரு வார்த்தை தான் லலா அப்படின்னு கூப்பிட்டோம்னா போதும், எங்க இருந்தாலும் ஓடி வந்துடும். நான் கிச்சன்ல இருந்தா கிச்சன்ல இருப்பா, பெட்ரூம்ல இருந்தா பெட்ரூம் போயிருப்பா, பாத்ரூமுக்கு போனா கூட வெளியே வந்து நின்று வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஏய் பாத்தியா, ஏன் தூக்கிட்டேனா, சரி போ போ போ. அந்த மாதிரி இந்த பிள்ளை வெளியே போயிட்டோம் அப்படின்னம்னா கேட்டுக்கு வெளியே வந்துட்டு ஏதாவது வேலையாக போயிட்டோம், இல்லை வெளியே நின்று ஏதாவது பேசிட்டு இருக்கிறோம் அப்படின்னம்னா கூட வந்து கதவுக்கிட்ட நின்று கத்திக்கிட்டே இருக்கா. நான் என்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்குது.
அமலையும் சொல்லுமா. பாவம் அமல.
என்னது அமுலு பரணத்தை தூக்கிட்டு வராங்க, கொண்டாதே.
அமலையும் சொல்லு.
இன்னைக்கு என்னாச்சு அப்படின்னா, அப்புறம் இன்னொரு விஷயம், இன்னைக்கு என்னாச்சு அப்படின்னா, எங்க ஸ்பைக்குக்கு வந்துட்டு கார்ன் வாங்கிட்டு வந்து அதை உடச்சி அவளுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க, ஸ்வீட் கார்னு. இன்னைக்கு பார்த்தா இவங்க 3 பேரும் அவ சாப்பிட்டதை விட இதுக்கு 3 தான் கொறிச்சிச்சுங்க. அதை நான் வந்துட்டு வீடியோ எடுக்காம விட்டுட்டேன். அந்த மாதிரி கொடுங்க, அவங்க என்ன சாப்பிட்றாங்களோ கொடுங்க. ஃப்ரூட்ஸுன்னு பார்த்துட்டா, இன்னொரு டைம் சொல்கிறேன், ஃப்ரூட்ஸுன்னு பார்த்துட்டா கிரேப்ஸ் சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு எனக்கு ஆரம்பத்துலேருந்தே கேள்விப்பட்டிருக்கேன்.
அழகு.
அப்போ இப்போ ரீசெண்டாக ஒரு பிரதர் சொன்னார், அன்னாசி பழம் கொடுக்க வேணாம் அப்படின்னு. அப்புறம் இன்னொன்று வெஜிடபிள்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டாவே வெங்காயம், பூண்டு இந்த ஐட்டம்லாம் கொடுக்கக்கூடாது டாகுங்களுக்கு.
அண்ணாச்சினா பைனாப்பிள்.
மற்றபடி எல்லா வெஜிடபிள்ஸுமே பாயில் பண்ணி நம்ம கொடுக்கலாம். கேரட்டு, பீன்ஸு இதெல்லாமே அவங்க பச்சையாகவே சாப்பிடுவாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எது சாப்பிட்றாங்களோ கொடுங்க. வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாம் அதிகமாக கொடுத்தோம் அப்படின்னாவே அவங்களோட ஸ்கின் கோட் வந்துட்டு சூப்பராக இருக்கும்.
நல்ல ஹேர் கோட் உள்ள டாகாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட ஹேருமே சூப்பராக இருக்கும், ஸ்கின்னுமே நல்லா சைனிங்காக சூப்பராக இருக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்களா, கான் அந்த அந்த உரிப்பம்ல அதை எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு நேரத்தில் ரெண்டும் ராவடி. ஏய் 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 இங்கே வா. அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்துட்டு இதுதான் வீடியோ. இதை வந்துட்டு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே கமெண்ட் வந்துருந்துச்சு. கொஞ்சம் வேலை அப்படிங்கிறதுனால உடனே என்னால் ரிப்ளை பண்ண முடியல, சாரி. 2-3 நாள் லேட்டாக நான் வந்துட்டு இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். என்ன ஃப்ரூட் சாப்பிட்றாங்களோ நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். நான் வந்துட்டு நிறையா விஷயம் சொன்னதவே திருப்பி திருப்பி நான் ரிப்பீட் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னை இவரே சொல்லுவார், சொன்னதவே எதுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அது வந்துட்டு ஏன் அப்படின்னா நம்ம சொல்கிற விஷயம் அவங்களுக்கு போய் சேருதா, அதை புரிஞ்சுக்கிறாங்களா புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படிங்கிறதுனால தான் அதை வந்துட்டு ரிப்பீட் பண்ணுறதா இருக்குது. கிரேப்ஸு, அன்னாச்சி பழத்தை தவிர எல்லா ஃப்ரூட்ஸுமே கொடுங்க. அவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுங்க. அவங்க ஒன்றும் நம்மளாட்டம் நிறையா ஒன்றும் குவான்டிட்டி சாப்பிட போகிறதில்ல, கொஞ்சம் தானே சாப்பிடுவாங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி இதனால தான் இந்த வீடியோ நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம், நம்மளோட வீடியோஸ் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணினவங்களை விட பண்ணாதவங்க தான் நிறையா பேர் பார்த்துட்ருக்கீங்க. வீடியோ பார்க்குறீங்க, அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் வந்துட்டு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.